ஜெய் பிரத்திங்கிரே, ஜெய ஜெய பிரத்திங்கிரே. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான்காம் நாள் பூஜை. ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ கொடுக்குறோம். அதில் பார்த்து கமெண்ட்டில் கொடுக்குறவங்க கொஞ்சம் பேர் தான். ஆனால் நமக்கு ஒரு 250-300 பேருக்கு மேலே இந்த சங்கல்பத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த சங்கல்ப பூஜைக்கும் கட்டணம் நம்ம எதுவும் நம்ம வசூல் பண்ணலை. இருந்தாலும் அன்பு உறவுகள் எங்களுடைய உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் உதவிக்காக ஆகட்டும் அப்படின்னு ஒரு அன்பு உதவிகளாக செய்த ஒரு 5-6 அன்பர்களுடைய பெயர்கள் கண்டிப்பாக இன்று ஷார்ட் வீடியோவில் பதிவிடுவேன். நம்ம பூஜையை நம்ம இவ்வளவு ஆத்மார்த்தமாக நம்ம செஞ்சுருக்கிற பூஜைக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எத்தனையோ பிரார்த்தனைகளை சொன்ன நல்ல உள்ளம் படைத்த உறவுகளுடைய அந்த பிரார்த்தனை வெகு சீக்கிரத்தில் நிறைவேறும். உங்களுடைய மனப்பிணி மன கஷ்டம் நீங்கும். ஜெய் பிரத்திங்கிற ஜெய் ஜெய் பிரத்திங்கிற அந்த நாமத்தை மட்டும் ஒரு 27 முறை காலையில் 5 to 6 நீங்கள் சொல்லி வரணும். ஒரு நாள் தவிர்க்கப்பட்டது அப்படின்னா பரவாயில்லைங்க. அதனால் கண்டினியூவாக நீங்கள் சொல்லாமல் இருக்கக்கூடாது, சொல்லுங்கள். அப்படியும் முடியலை அப்படின்னா உங்களுக்காக நாங்கள் பண்ணுறோம். என்ன பண்ணுறது, பண்ணியாச்சு, பண்ணியாகணும். உங்களுக்கு காரியம் வெற்றியாகணும். அம்பாவில் மனசில் நினச்சிக்கிறோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சந்திதா நமஸ்தஸ்தே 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 நமோ நமः. भद्रकाली ஸ்ரீ மகாபிரத்யங்கிராதேவி. ஓம் நம கிருஷ்ணவாசிஷத சகஸ்ரகோடி சிம்ஹாசனே சகஸ்ரவதனே அஷ்டாதசபுஜே மகாபலே மகாபலபராக்கிரமே அஜிதே அபராஜிதே தேவி மகாபிரத்யங்கிரே பிரத்யங்கிரேஷ அந்யபரகர்ம வித்வம்சினி பரமந்திரோஷாலினி பரமந்திரோஷாலினி சர்வபூததமனி ஹ்ரீம் ஷௌம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ரோம் மாம் சர்வோபத்ரவேभ्यो ரக்ஷ ரக்ஷ. கிராம் க்ரீம் ஸ்ரீம் க்ரோம் சர்வதேவானாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய.
சர்வ விக்னம் சிந்து சிந்து சர்வதுஷ்டான் பக்ஷய பக்ஷய வக்ராலய ஸ்வாலா ஜிக்மே கராலவதனே சர்வயந்திராணி ஸ்போதய ஸ்போதய शृङ्गलान् क्रोधय क्रोधय प्रत्येशुरे समुद्रान् विद्रावय विद्रावय शौं रौद्रमूर्ते महाप्रत्यङ्गिरे महाविद्ये शान्तिं कुरु कुरु मम शत्रुन् भक्षय भक्षय। ॐ ह्रां ह्रीं ह्रूं शम्भे शम्भे मोहे मोहे स्तम्भे स्तम्भे ॐ ह्रीं हुं फट् प्रत्यङ्गिराय स्वाहा। ॐ वर्णाय विद्महे मृगत्कान्ताय धीमहि तन्नो प्रत्यङ्गिरे प्रचोदयात्। अथर्वण भद्रकाली श्री महाप्रत्यङ्गिरा देवी नमः। ॐ श्री प्रत्यङ्गिराय विद्महे शत्रुनीशुनादिमहि तन्नो देवी प्रचोदयात्। भद्रकाली श्री महाप्रत्यङ्गिरा தேவி கற்பூரகிராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஒவ்வொரு நாளும் அம்பாள் திறந்து ஆர்த்தி காட்டுறோம், எடுத்துக்கிறோங்க. உங்களுக்காகத்தான், உங்களுடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் இவ்வளவு பாடுபடுறோம், இவ்வளவு நேரங்களை ஒதுக்கி நம்ம செய்கிறோம். இது விரிவான சுருக்கமாக உங்களுக்கு தரக்கூடிய வீடியோ. இதுக்கப்புறம் பூஜைகள்லாம் சிறப்பாக இருக்குது, சங்கல்பங்கள்லாம் இருக்குது, அந்த பேரெல்லாம் சொல்லி பண்ணுறது இருக்குது. ஏன்னா அதெல்லாம் பண்ணோம்னா ரொம்ப நேரமாகும், வீடியோ பார்க்க முடியாது. எனக்கும் நேரம் குறுகிய நேரத்தில் உங்களுக்கு சுருக்கமாக நான் பூஜை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற வீடியோ மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்கள். கமெண்ட்டில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை, நான் இன்று பூஜையில் கலந்து கொண்டேன். ஏன்னா ஒரு 10-15 பேர் ரெகுலராக கண்டினியூவாக வர்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் 250 பேரும் இன்னும் என்ன ஆச்சு அப்படிங்கிற தெரியல. எனக்கு இருக்காங்க லைனில் பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொன்னால் போதும். அனைவருக்கும் பிரத்யங்கிராதேவி கண்டிப்பாக அருள் பாலிப்பார். கவலையே வேண்டாம், கஷ்டங்கள் பறந்தோடும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.